உப்பு நம்புங்கள்நடக்கும். திடீரென்று பள்ளி செல்வதில் நாட்டம் இல்லாமல் வீட்டில் உட்கார விரும்பிய 17 வயது குழந்தைகளுக்கான பரிகாரங்களை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். சந்திரனுக்கு பரிகாரமாய் ஒரு பெண் குழந்தைக்கு முத்து மாலை அன்பளிப்பாக கொடுக்கலாம். அதை தாம்பூலத்தில் வைத்து கொடுத்தா நல்லது. கடலில் விளைந்த உப்பு கூட சிறந்த சந்திர்பிருத்தி. வீட்டின் 4 மூலைகளிலும் ஒரு சிறிய கிண்ணத்தில் உப்பை வைத்து வாரம் ஒரு முறை அதை கரைத்து மீண்டும் புதிதாக வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். என்னங்க இதில் இத்தனை விஷயம் இருக்கா? சாதாரண உப்பு, அதுக்கு போய் இத்தனை மகிமையா? என்னது உப்பு சாதாரணமானதா? அதோட மகிமை பற்றி நிறைய சொல்லலாம். முக்கியமாக திருஷ்டியை கழிக்க உதவும். ஆமாங்க, எங்கள் அம்மா கூட உப்பைத்தான் சுற்றி போடுவாங்க. அந்த காலத்தில் மனுஷங்க கேள்வி கேட்காமல் நல்லதை பின்பற்றினாங்க. அதனால் நன்மைதான் அடைஞ்சாங்க. ஆனால் ஒன்று, இது மாதிரி வீட்டில் உள்பக்கம் 4 மூலையில் வைக்கவும் கல் உப்பைத்தான் பயன்படுத்தணும். திருஷ்டி சுற்றவும் கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும். இந்த திருஷ்டின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா? இது நம்பிக்கை சார்ந்த விஷயங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவபூர்வமாய் உணர்ந்திருக்கேன். காரணமே இல்லாமல் சிரமங்கள் ஏற்படுவதும் கூட திருஷ்டியினால் இருக்கலாம். சிலருக்கு கண்கூடாகவே புரியும்படி நிகழும். இந்த உடை உனக்கு நல்லா இருக்கு என்று 10 பேர் சொல்லும்போது எதுவும் நிகழாமல் 11வது நபர் சொன்னவுடன் உடை கொக்கியில் மாட்டி கிழிஞ்சா உடனே புரியாதா என்ன? அப்போ கண் திருஷ்டிங்கிறது உண்மைதானா? நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் கிழக்காசியா நாடுகளில் பலவற்றிலும் இந்த நம்பிக்கை உண்டு. குறிப்பாய் சீன தேசத்தில் திருஷ்டி பற்றிய அதீத நம்பிக்கை உண்டு. அதுக்காக கண்ணாடிகள் விற்பாங்க. 6 கோண 8 கோண வண்ண கண்ணாடிகள் மாட்டினால் திருஷ்டி தீரும்னு சொல்லுவாங்க. திடீரென்று அவர் முகத்தில் பயம் பரவியது. திருஷ்டியோட தாக்கம் பயங்கரமாயிருக்குமாங்க? அதுக்காக ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? திருஷ்டி அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. திருஷ்டினா பார்வைன்னு அர்த்தம். பார்வைக்கு சக்தி அதிகம். அந்த காலத்தில் எங்கள் பாட்டி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க பார்வை மட்டும் இல்லை ஐயா, நம் பார்வைக்கும் சக்தி அதிகம் உண்டு. நன்றி, வணக்கம்.